தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நல சங்கம் சார்பில் மாபெரும் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாடு திட்டத்தின் கீழ் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நம்பிக்கை மையங்களில் பணிபுரியும் ஆய்வக ஆலோசகர்கள், ஆய்வக நுட்புணர்கள் எட்நூறு ஊழியர்களின் ஊதிய குறைப்பை கைவிட வலியுறுத்தியும், நான்கு ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருக்கும் இருபது சதவீத ஊதிய உயர்வு வழங்கிடக் கோரியும் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நல சங்கம் சார்பில் அச்சங்கத்தின் மாநில தலைவர் ஜெயந்தி தலைமையில் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்ட இயக்குனர் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீடு நடைபெற்றது. நடைபெற்ற பெருந்திரள் முறையீட்டில் மாநில பொதுச் செயலாளர் சேரலாதன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மாநில துணைத் தலைவர்கள் ஜெகஜோதி, மீனா ஆகியோர் கருத்துரை வழங்கினார்கள். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஜெயராஜேஸ்வரன் துவக்க உரை நிகழ்த்தினார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் கண்ணன் சிறப்புரை வழங்கினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர் தமிழ்செல்வி நிறைவுரையாற்றினார். மாநில பொருளாளர் ரமேஷ் அனைவருக்கும் நன்றி கூறினார். மாபெரும் பெருந்திரள் முறையீடு போராட்டத்திற்கு இடையில் மாநில துணைத் தலைவர் ஜெகஜோதி நமது அதிர்வலை டிவிக்கு சிறப்பு பேட்டி வழங்கினார்.
வணக்கம், நான் ஜெகஜோதி, மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர் நல சங்கம். இன்றைய நாளில் பிஹெச் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் எய்ட்ஸ் தடுப்பு ஊழியர்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக ஊதிய உயர்வும் நிலுவைத் தொகையும் இன்றுமே வழ இன்னும் வழங்கப்படாத சூழ்நிலையில் பல கட்ட போராட்டங்களையும் பேச்சுவார்த்தைகள் தாண்டி நாங்கள் அந்த நிலுவைத் தொகைக்காக ஊதிய உயர்வுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கும் போது கடந்த மாதம் ஊதிய உயர்வுக்கான வா சாத்தியக்கூறுகள் உள்ளதாக திட்ட இயக்குனர் அவர்கள் அரசு ஊழியர் சங்கம் மற்றும் எங்களோட சங்கத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் தெரிவித்தார். என் நான்காண்டுகளாக ஊதிய உயர்வு வழங்கப்படாத நிலையில் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் ஊதியம் கம்மியாக நாங்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கோம். அதாவது அரசு மருத்துவமனையில் இருக்கிற பணியாளர்களுக்கும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிக்கூடிய பணியாளர்களுக்கும் ஒரே திட்டத்தில் ஒரே வேலையை செய்து கொண்டிருக்கும் இருவேறு ஊழியர்களுக்கிடையே மாத சம்பளம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் வந்து வித்தியாசம் இருக்கு. இது இந்த மாதம் வரைக்குமே. இப்போ ஏப்ரல் மாதம் வந்தது அப்படின்னா இன்னும் ஒரு ஐந்து சதவீதம் வந்து இன்னும் வந்து ஒரு மாற்றம் வரும். அது எங்களுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரைக்கும் எங்களுக்கு ஊதிய முரண்பாடு வரப்போகுது. அப்போ ஒரு மாசத்துக்கு ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் குறைவா குறைவா வேலை செஞ்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த ஊதியத்தை வந்து முறைப்படுத்தி சமமாக கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டுட்டு இருக்க காலகட்டத்தில் நேரத்தில் போன மாதம் வந்து ஊதிய குறைப்புக்கான வாய்ப்பு இருக்குது, நாக்கோல வந்து உங்களுக்கு வர வேண்டிய நிதி வரல அப்படின்ட்டு இந்த ஊதிய குறைப்புக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ அந்த ஊதிய குறைப்பு அப்படின்றது வந்து ஊழியர்களிடையே பெரும் சலசலப்பை உருவாக்கி இருக்குது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இது ஊதிய குறைப்புன்றது வந்து எந்த ஊழியருக்குமே நடக்கக்கூடாது. எய்ட்ஸ் தடுப்பு திட்டத்தின் இல்லை, வேலை செய்கிற கூலிக்கு வேலை செய்கிறோம் இல்லை வந்து அரசு பணியில் இருக்கிற எந்த அதிகாரியாக இருந்தாலும் அவங்களுக்கு ஊதிய குறைப்பு அப்படின்றது வந்து ஒரு சமூக நீதிக்கும் ஊழியரோட உரிமைக்கும் எதிரான ஒரு விஷயம். அதை வந்து இந்த நிர்வாகம் வந்து சர்வ சாதாரணமாக கையில் எடுப்பு கையில் எடுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. அதனால இந்த ஊதிய குறைப்பை முதல் கட்டமாக கைவிட வேண்டும் என்றும், அடுத்த கட்டமாக இந்த நான்கு ஆண்டுகள் ஊதிய உயர்வும் நிலை நிலுவைத் தொகையும் எங்களுக்கு அரசிடமிருந்து பெற்றுத் தருவதற்கு இந்த நிர்வாகம் அனைத்து வித பணிகளையும் செய்து செய்து இந்த ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ பேச்சுவார்த்தையில் இப்போ பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஊதியம் குறையும் அப்படின்னு சொல்லாமல், இல்லை ஊதியத்துக்கான விலை ஏற்பாடு பண்ணுறோன்றது சொல்லாமல் இந்த மாதம் சம்பளத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு ஒற்றை வரியில முடிச்சிருக்காங்க. இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை இந்த போராட்டம் நடக்கிறதுனால ஒன்று ரெண்டு மாதங்கள் வந்து ஊதிய குறைப்பு இல்லாமல் இருந்தால் கூட அதுக்கடுத்த மாதத்தில் எப்போ வேணாலும் வந்து இந்த நிர்வாகம் வந்து ஊதிய குறைப்பை மீண்டும் கையில் எடுக்கும்ன்ற சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால அடுத்த கட்டமாக இப்போ மாநில நிர்வாகிகளோட கலந்து ஆலோசித்து அரசு ஊழியர் சங்கத்தோட வழிகாட்டுதலோட நாங்கள் அடுத்த மாதம் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை திட்டமிட்டிருக்கோம். அதை முறைப்படி நாங்கள் அறிவிப்போம் என்று கேட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.